வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது குடியாத்தம் பலமனேரி ரோட் மோடிகுப்பத்தில் அமைந்துள்ள மாந்தோப்பு நிலத்தை பற்றி தான். இது குடியாத்தம் அவுட்டர் ரிங் ரோட்டிலிருந்து எட்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது ஸ்டேட் ஹைவே ரோட்டில் உள்ள நிலத்தின் பின்புறம் இருநூறு மீட்டர் தொலைவில் உள்ளது. இது முதலீட்டாளர்களுக்கு ஏற்ற நிலம். ஏனென்றால் ரோட்டின் ஓரம் அமைந்துள்ள நிலத்தின் விலை அறுபது லட்சம் சொல்கிறார்கள். அந்த நிலத்தில் லே அவுட் போடப்பட்டால் இந்த நிலமும் லே அவுட்டுக்கு ஏற்ற நிலமாகிவிடும். இதன் மொத்த பரப்பளவு இரண்டு ஏக்கர் தொண்ணூற்றி நாலு சென்ட். இதன் மொத்த விலை ஒரு கோடியே பன்னிரண்டு லட்சம். ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி எட்டு லட்சம், ஒன்று இரண்டு லட்சம் குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தை வாங்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் இந்த நிலத்தை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் விலை தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் நேரடியாக நிலத்தின் உரிமையாளருடன் பேசலாம். நன்றி.